ஏங்க நான் சேர்த்து வச்ச பாவு புனி என் பிள்ளைங்களையும் சேருமா நீங்க சேர்த்து வச்ச சொத்து போத்தெல்லாம் உங்க பிள்ளைங்கள சேருமா சேராதா அப்ப எப்படி பாவ புனியை மட்டும் உங்க பிள்ளைங்களுக்கு போகாதுன்றீங்க நீங்க இத்தனை நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அவ்வளவு சொத்து சேர்க்கிறீங்க இப்ப நான் என்ன கேட்கிறேன் உங்க பையனுக்கு அந்த பணம் மட்டும் இருந்தா போதுமா இல்லை அந்த வாழ்க்கையில் துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு இத்தனையும் பட்டு வரக்கூடிய அனுபவங்கள் அவசியம்னு நினைக்கிறீங்களா பாவம் என் பிள்ளை கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிருக்கேங்க கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறது சரி கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறவன் பல அனுபவங்களை பெற்ற அறிவாளி அறிவாளியாக திகழ்பவனா இல்லாட்டினா எல்லாத்தையும் நீங்கள் கையில் வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும் சொத்து சேர்த்து வச்சுட்டு ஒரு கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறான்னு சொல்கிறவன் ரொம்ப காலத்துக்கு நிலைத்து நிற்பானா நீங்கள் சொல்லுங்கள் சரி உங்ககிட்ட ஒரு நூறு கோடி ரூபா பணம் தரேன் உங்களுக்கு அறிவே இல்லை நூறு கோடி இரநூறு கோடி ஆகுமா அழிஞ்சிருமா இப்போ ஒருத்தன் அறிவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் அதிகமாக கொடுத்திருக்கிறார் பத்து பைசா கூட காசு இல்லை அவனுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் தரேன் இது நூறு கோடி ரூபாயா மாத்துவானா மாற்ற மாட்டானா இப்போ சொல்லுங்க உங்க பசங்களுக்கு பணம் பெருசா அறிவு பெருசா சரி கட்ட கேட்டவர் அறிவு பெருசா அனுபவம் பெருசா அறிவு எங்க இருந்து வரும் அனுபவம் எங்க இருந்து வரும் செருப்படி போட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாம் தான் வரும் சரி நீங்க பாராட்டுற பாஸ்மார்க் உங்க ஏன் பட விட மாட்டீங்க வலிக்கும்ல சார் என்னங்க நியாயம் ஏங்க அவனுக்கு வலிக்கும் அந்த ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுக்கிட்டு ஒருத்தன் வாழ்க்கையில் அனுபவமே கிடைக்காதவன் எப்படி சொத்து பத்துக்களை பத்திரமாக பார்த்துக் கொள்வான்னு சொல்லுங்க தர்மத்தை கத்துக்காம வாழ்க்கையில எதை கற்றுக்கொண்டாலும் ஒரு மனிதன் அடுத்த பிறவியை நிச்சயமாக எடுத்தே தீருவான் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எதுக்கு இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன்னா உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதலை ஆழமாக புரிய தான் பேசிட்டு இருக்கேன் தயவு செஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்குங்க நீங்கள் அனுபவத்தை சம்பாதிக்கிறக்கா வந்திருக்கீங்க பணத்தை சம்பாதிக்கிறக்கா வரல சாப்டர் க்ளோஸ் அனுபவத்தை சம்பாதிக்கிறதுனா என்ன ஒவ்வொருத்தருக்கும் பிறந்ததுல இருந்து பாருங்க ஒவ்வொருத்தரும் கவனிங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் வாழ்க்கையில் இறைவன் கொடுத்துருப்பார் கொடுத்துருப்பார மாட்டாரா இந்த அனுபவத்தில் ஏதோ ஒன்று உங்களால் தடுக்க முடிஞ்சுதா அப்படின்னா அது நடந்தே தீரும்னு அர்த்தம் இப்போ புத்திசாலி என்ன பண்ணுவான் தடுக்க முயற்சி பண்ணுவானா இல்லை ஏற்றுக்கிறதுக்கு நான் தயாராகிடுறேன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் அதிக தைரியத்தோட வில் பவரோட சரணாகதிகளில் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராகிடுவானா